வந்தவாசி பக்கத்தில் அயலவாடி கிராமத்தில் ஆலவாய் சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு எப்படி போகிறதுனா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சரியாக சில பேருக்கு தெரியல. மண்ணுக்குள்ளே கொஞ்சம் இப்போ தான் மீட் எடுத்திருக்காங்க. வாங்க நம்ம போகிற வழியை பார்க்கலாம். இதான் வந்தாச்சு பழைய பஸ் ஸ்டாண்டு, ஆர்னி செய்யார் போகிற ரோடு. நம்ம ஆர்னி செய்யார் ரோட்டில் போகிறோம்.
இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும் ஆயில் வாடியா?
ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும் மச்சான்.
ஸ்ட்ரைட்டாக போகணுமா?
ஆமாம் ஆமாம்,
ஆர்னியா செய்யாரா?
ஆர்னி போகிற வழி. ரைட் சைடில் போனால் செய்யாரு, நேராக போனால் ஆர்னி.
ஓ,
ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம். பக்கத்துலேயே சொல்லிட்டாங்களா கோயில், ஆனால் கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. வந்தாச்சு பக்கத்தில் பக்கத்துல யாருக்குமே தெரியல அது எங்கே இருக்குன்னு கரெக்டாக கோயில்.
வந்தாசில் பக்கத்தில் சொன்னாங்க, ஆனால் 5 கிலோமீட்டர் இருக்கும்.
இருக்கும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும்.
எந்த பக்கம் போய் போனால் பக்கத்தில் ஏதாவது ஊர்?
கிருஷ்ணாவரம் கூட்டுறதுக்கு முன்னாடி ஆயிரவாடி ஸ்கூல் வரும். அந்த ஸ்கூலுக்குள்ள இந்த லெஃப்ட் லைனில் திரும்பணும்.
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது ஆயில் வாடி?
லெஃப்ட் தான் மச்சான். இங்கிருந்தா ஒரு ஆர்னி ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும். பின்னாடி வந்தாச்சு ஒரு 15 கிலோ 10 கிலோமீட்டர் இருக்கும்.
லெஃப்டே திரும்பணுமா?
ஆமாம், லெஃப்ட் தான் மச்சான் திரும்பணும். பொறுமையா பொறுமையா மச்சான். ஆயிரவாடி கவர்மெண்ட் ஸ்கூலு.
1 கிலோமீட்டர் போட்டுது ஆயில் வாடி. ஒரு ரவுண்டு போய் வரலாமா?
ஆ எப்படி இப்படியே போ.
அப்படி போய் வரலாமா? வீடு
கார்ல மேலே வந்துடுது மச்சான்.
ரெடி பண்ணுறவங்க யாராவது இருக்கிறாங்க. சளி ஏற்று பார்க்கலாம்.
கோயில் எங்குதா?
உள்ளுக்குது போய் சைட்லாம் சேர்த்து ரொம்ப கீழே கட்டிக்கிறாங்க.
ஏரிக்கரை பக்கத்துலேயே கோயில்.
கரெக்டாக எடு. முன்னாடி முன்னாடி முன்னாடி.
கீழே இறங்கணும் மச்சான்.
தலைவர் தெரியுது. எவ்வளோ தூரம் இருக்கும் இந்த கோயில் தம்பி? ஊர்லேருந்து எவ்வளோ தூரம் ஆகும்?
இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர். இங்கே சொல்கிறியா?
1.5 கிலோமீட்டர். ஆ, 200 மீட்டரில் கோயில், ஏரியார் மேலே தான்.
200 மீட்ரு. ஆமாம், 200 மீட்ரு கம்மியாக இல்லை, 200 மீட்ரு சொல்லுங்கள்.
கூட்டோட்லேருந்து அயலவாடி கூட்டோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் வந்தாச்சுல.
1.5 கிலோமீட்ரு,
இப்போ ஒரு 14 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் வருமா? வந்தாச்சு 14 கிலோமீட்டர் வரும்.
14 கிலோமீட்டர் சொல்லு. அது ஒரு அரை மணி நேரம் ட்ராவல்.
அரை மணி நேரம். பக்கத்துலேயே கிருஷ்ணாவரம் கூட்டோடு.
பக்கத்தில் கிருஷ்ணா ஹோட்டல், காலேஜ்லாம் சொல்லு. பக்கத்தில் காலேஜ் இருக்குல்ல, வெற்றி காலேஜ் சொல்லட்டுமா?
நிறைய பேருக்கு தெரியல எங்கே இருக்குது கரெக்டாக ஆயலவாடின்னு.
இல்லை, கீழ்கோடு தாண்டி ஆலவாடி வெற்றி காலேஜ் இருக்கு.
வெட்டிங் காலேஜ் புரியல.
வெற்றி காலேஜ்.
ஆ, வெற்றி காலேஜ்.
அந்த காலேஜ்லாம் சொன்னால் தான் கொஞ்சம் டெவலப் ஆகும்.
ஏன்னா
இதுலேருந்து
அது மூட்டி இருந்துச்சு, அப்படியே தண்ணி இல்லாமல் இருந்துச்சு,
இது இந்த மாரி இருந்தது எல்லாமே.
அப்படியே மட்டமாக தான் இருந்துச்சு.
இந்த மாரி இருந்ததா? இது என்ன ஆச்சு, நேற்று வந்து நாங்கள் பண்ணோம் இந்த மாதிரி.
இப்போ தான் தண்ணி வந்தால் இங்கே தான் தேங்கும்.
ஆமாம், சரி அபிஷேகம் பண்ணுறது ஏதாச்சும் இருக்கட்டும், இப்போ பிரதோஷம்லாம் வரப்போகுதுல்ல, அதனால் என்ன பண்ணோம், அப்போ எத்தோம். சரி அதுக்கு மட்டும் பள்ளம் எடுத்து வைக்கலாம் எடுத்து அப்படின்ட்டாங்க. இந்த இது கிடச்ச உடனே நாங்கள் பண்ணி கிடச்சிது. கிடச்ச உடனே நான் அதான் கெடப்பாறை போடும் போது பட்டுச்சு கெடப்பாறை மேலே.
இல்லை தரம் இருக்கும்.
அப்புறம் நான் வெளியே வந்துட்டேன். ஏந்து இதெல்லாம் மண் எடுத்து கொஞ்ச நேரம் பண்ணிவிட்டு இது வரைக்கும் இருந்தது மண் பண்ணும்போது இது வந்து மண் எடுத்து வெளியே போட்டு அப்புறம் நான் கிளம்பிட்டோம். சரி ஆயிடுச்சுன்னு.
இது வரையும் வந்துருக்குமா? இல்லை ஃபுல்லாக மண் இருந்துச்சா?
இது மட்டும் தான் தெரிஞ்சுது. இதோ மண் தெரியுது, இதெல்லாம் மண்.
மேல் விமானம் மட்டும் தான் தெரிஞ்சிச்சு.
ஆமாம், இது வரைக்கும் மண் இருந்தது. அப்படியே இது வரைக்கும் மண் இருந்தது.
வா என்ன.
வரவே மாட்டேது கோயிலுக்கே நான் அந்த போயிட்டு அந்த கோயிலுக்கே நான் வரமாட்டேன். இல்லை ஒன்றும் பண்ணவே மாட்டானுங்க. எனக்கு பாரு, எனக்கு தெரிஞ்சு விட்டு விட்டு வச்சு விடுவானுங்க பாதியிலே.
மந்திரமாவது துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீர்.
நெக்ஸ்ட் எங்கேயாச்சும் கண்டிப்பாக உங்களை பார்ப்பேன்னு நினைக்கிறேன்.
சிவா சாமி தான், நம்ம எதுவும் இல்லை.
இல்லை இல்லை, சாமி தான். சாமியால் தான் நீங்கள் வந்தீங்க, உங்களால் தான் சாமி வந்தார்.
சிவ சிவா, என்னால சாமி வரல, சாமியார் தான். சிவ சிவா.
இல்லை இல்லை அண்ணே, நீங்கள் உங்களால் அவரால் நீங்கள் வந்தீங்க, உங்களால் அவர் இங்கே வெளியே ஆகிட்டார், அவ்வளோதான்.